ஹே காய்ஸ், நம்ம எப்பவுமே ஆரோக்கியமா சந்தோஷமா நம்ம வாழணும் அப்படின்னு கோல் வைப்போம். ஆனா ஜப்பானிய மக்களை பொறுத்தவரை அது கோல் கிடையாது, அது அவங்களோட ஹேபிட். அதை அவங்க இலக்கா வைக்காம ஆரோக்கியமான சந்தோஷமான வாழ்க்கைய பழக்க வழக்கமா வச்சு வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. பல நூற்றாண்டுகளா ஜப்பானிய மக்கள் தினசரி ரொம்ப அற்புதமான முறைகளை பயிற்சி செஞ்சுட்டு வராங்க, செல்ஃப் கேர் பண்ணிக்கிட்டு வராங்க. இதெல்லாமே அவங்களோட மொத்த வாழ்வாதாரத்தையுமே அழகானதா மாத்திருக்கு. சமைக்கிறது, குளிக்கிறது, நடக்கிறது, டீ குடிக்கிறது, பூக்களை அரேஞ்ச் பண்றது, இப்படி எந்த வகையான தினசரி செயல்களா இருந்தாலும் அதை தியானத்தோட செய்வாங்க, மைண்ட்ஃபுல்லா செய்வாங்க. இதுதான் அவங்க வாழ்க்கைக்குள்ள சந்தோஷத்தை கொண்டு வர வச்சது. சோ அப்படி அதுல என்ன ரகசியம்னா எல்லாத்தையும் நம்ம கவனத்தோட செய்யணும். அப்ப இதுக்கான பயிற்சிகள் இருக்கா? ஜப்பானிய மக்கள் கவனத்தோட சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ ஃபாலோ பண்ற எட்டு பயிற்சிகளை இந்த பதிவுல நான் சொல்ல போறேன். சோ ஸ்கிப் பண்ணாம கவனமா கேளுங்க. நம்ம ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரமோஷன் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இன்ஸ்டாகிராம் லிங்க் இல்ல இமெயில் ஐடி கிளிக் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த எட்டு பயிற்சிகளையும் அவங்க பல தலைமுறையா செஞ்சுட்டு வராங்க. இது அவங்களோட பாரம்பரியமாவே ஆகிருச்சுன்னு சொல்லலாம். அதுல நம்பர் ஒன், இக்கிபானா. பூக்களை சரி செஞ்சு வைக்கிறது தான் இக்கிபானா. ஜப்பானிய மக்கள் தினமும் பூக்களை அரேஞ்ச் பண்றத தங்களோட பாரம்பரியமா வச்சிருக்காங்க. பழங்காலத்துல புத்த துறவிகள் எல்லாம் பூக்களை கொடுக்கறத விழாவாவே கொண்டாடுவாங்களாம். இயற்கையோட சேர்ந்து இந்த பூக்களை அரேஞ்ச் பண்றத செய்யறப்போ அது நமக்கு தியானம் மாதிரி இருக்கும். நமக்கு எல்லாமே குணமாகிற ஃபீலும் கிடைக்கும். சோ மைண்ட்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கவனத்தோட ஜப்பானிய மக்கள் தினமும் பூக்களை அரேஞ்ச் பண்றாங்க. இப்படி பூக்களை ஒன்னொன்னா அரேஞ்ச் பண்றப்போ ரொம்ப அமைதியா பண்ணுவாங்களாம். மார்க்கெட்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி சத்தமெல்லாம் இருக்காது. ஒவ்வொரு பூவையும் பார்த்து பார்த்து வைப்பாங்களாம். இந்த கவனம் தான் அவங்களுக்குள்ள ஒரு நிம்மதியை கொடுக்குது. இந்த பூக்களை அரேஞ்ச் பண்ற முறை புத்தரை கௌரவிக்கிற விதமா தான் செய்யப்படுது. புத்த மதம் ஜப்பான்ல ரொம்பவே பரவ ஆரம்பிச்ச காலத்துல தான் இந்த இக்கிபானாவை எல்லாருமே ஃபாலோ பண்ணாங்க. எளிமை, அழக ரசிக்கிறது, இயற்கைக்கு மரியாதை கொடுக்கறது, இதை தான் இந்த இக்கிபானா சொல்லுது. வெறும் பூக்களை அரேஞ்ச் பண்றது மட்டும் இல்ல, அதை அரேஞ்ச் பண்றப்போ நமக்கு பயன்படுற இயற்கை பொருட்களுக்கும் சுத்தி இருக்க இடத்துக்கும் நமக்கும் நடுவுல ஒரு நல்ல உறவை வளர்த்துக்கிறதுக்கான சிறந்த முறை தான் இந்த இக்கிபானா. இந்த இக்கிபானா பாசிட்டிவிட்டியை உருவாக்குது. இக்கிபானால என்ன மாதிரியான பூக்களை பயன்படுத்துவாங்கன்னா செரி பிளாசம், பேம்பு, பைன் இதெல்லாம் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பூக்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. இப்ப இருக்க மாடர்ன் இக்கிபானால நிறைய பூக்களை பயன்படுத்துறாங்க. இடத்துக்கு ஏத்த மாதிரியான அழகான வாசமுள்ள பூக்களையும் தேர்வு செய்யறாங்க. சீசன் மாற மாற பூக்களை தேர்வு செய்யற முறையுமே மாறிக்கிட்டே இருக்கும். இந்த பூக்களை அரேஞ்ச் பண்ற முறை ஜப்பானிய மக்களுக்கு மன அமைதியை கொடுக்குது, கவனத்தையும் கொடுக்குது. இது அவங்கள நிம்மதியா இருக்க வைக்குது. அடுத்து நம்பர் டூ, ஷின்ரின் யோகு. மன நிம்மதிக்காகவும் கஷ்டங்கள்ல இருந்து எழுந்து வர்றதுக்காகவும் ஜப்பானியர்கள் பயிற்சி செய்யற ஒரு முறை தான் இந்த ஷின்ரின் யோகு. அதாவது ஃபாரஸ்ட் பேதிங், காடு குளியல்னு சொல்றாங்க. கடல் குளியல் ஓகே, அது என்ன காடு குளியல்? கடல்ல எப்படி முங்கி முங்கி நம்ம குளிப்போமோ அந்த மாதிரி நிறைய மரங்களும் பூக்களும் பறவைகள் சத்தமும் ஜில்லுன்னு அடிக்கிற காத்தும் இருக்க அடர்ந்த காட்டுக்குள்ள போய் ரொம்ப நேரம் நம்ம நிக்கணும், நடக்கணும், உட்கார்ந்துருக்கணும். அங்க கேட்கிற சத்தங்களை உள்வாங்கணும், அங்க பாக்குற எல்லாத்தையும் ரசிக்கணும். காத்தோட கலந்து வர இலை வாசம், பூ வாசம் எல்லாத்தையும் ஃபீல் பண்ணணும். முழுசா அந்த காட்டுக்குள்ள மூழ்கிடணும். இதுதான் காடு குளியல். காட்டுக்குள்ள போய் ஏனோ தானோன்னு இல்லாம கவனத்தோட எல்லாத்தையும் பார்க்கணும், கேட்கணும், அந்த அட்மாஸ்பியரை மனசார ஃபீல் பண்ணணும். அப்போதான் அந்த தாக்கம் உடல் மனம் ரெண்டுத்துலயுமே ஏற்படும். இந்த காடு குளியல் முறை நைன்டீன் எயிட்டி டூ பீரியட்ல தான் வந்திருக்கு. இது யுகேன், கொமோரேபி, வாபிசாபி அப்படிங்கிற மூணு பழைய கான்செப்ட்ஸை அடிப்படையா வச்சுதான் டெவலப் பண்ணப்பட்டிருக்கு. யுகேன் அப்படிங்கிறது இந்த உலகத்தோட அழகை ரசிக்கணும், வார்த்தைகளால வெளிப்படுத்த முடியாத ஆழ்ந்த உணர்வுகளை மனசார ஃபீல் பண்ணணும்னு சொல்லுது. கோமோரபி அப்படிங்கிறது மரங்கள் வழியா துளையிட்டு வர சூரிய ஒளி, சூரியனுக்கும் இலைகளுக்கும் நடுவுல இருக்க உறவை இது குறிக்கும். வாபி சாபிங்கிறது குறைகளை கொண்டாடுறது. எல்லாமே நிறைவா பர்ஃபெக்டா இருக்காது, அப்பப்ப சில குறைகள் வர்றது நார்மல் தான், அதை நம்ம கொண்டாடணும். இலைகள்ல சின்ன சின்ன பூச்சிகள் ஓட்டை போட்டிருக்கும். அதை பாக்குறப்ப ஓட்டை இலைன்னு தான் நம்ம சொல்லுவோம், அதை நம்ம குறையா தான் பார்ப்போம். ஆனா அதுலயுமே ஒரு அழகு இருக்கு, அந்த அழகையும் ரசிக்கணும். இதுதான் வாபி சாபி. இந்த மூணு கான்செப்ட்ஸ் அடிப்படையா வச்சுதான் காடு குளியல் முறை உருவாக்கப்பட்டுச்சு. அந்த மொமெண்ட்ல காட்டுல என்னெல்லாம் பாக்குறாங்களோ, என்னெல்லாம் கேக்குறாங்களோ எல்லாத்தையும் கவனிக்கிறப்போ லைஃப்ல எல்லா நாளும் பிரசன்ட் மொமெண்ட்ல வாழ முடியும். ஷின்ரின் யோகுவால நிறைய நன்மைகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அது நம்மளோட மன அழுத்தத்தை குறைக்குதான், ரத்த அழுத்தத்துல பாசிட்டிவான தாக்கத்தை ஏற்படுத்துதான், ரத்த ஓட்டம் சீராகுதான். கூடவே அடிப்போநெக்டின் அப்படின்னு சொல்லப்படுற புரதச்சத்தும் அதிகமாகி ரத்தத்துல இருக்க சர்க்கரை அளவை சீர் செய்யுது. நெகட்டிவான எண்ணங்கள், நம்பிக்கைகள் எல்லாம் காணாம போய் பாசிட்டிவான மனநிலைய நம்மளால அடைய முடியும். இந்த காடு குளியல்ல நாம முழுசா காட்டுக்குள்ள இருக்க போறோம். அங்க ஆக்சிஜனோட அளவு அதிகமா இருக்கும். ஏன்னா செடிகள் எல்லாம் அப்பதான் போட்டோசிந்தசிஸ்னு சொல்லப்படுற ஒளிச்சேர்க்கை முறையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும். அது கார்பன் டை ஆக்சைடை உள்ள எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை வெளியேத்தி காத்துல கலக்க வைக்கும். சோ நாம நல்லா மூச்சு விடுறப்போ இது நேரடியா நமக்குள்ள தூய்மையான ஆக்சிஜனை கொண்டு போகும். அப்ப மூளைக்கு நல்லா ஆக்சிஜன் போய் சேரும், மூளையோட செயல்பாடுமே அதிகமாகும். அதே மாதிரி காடுகள்ல ஃபைட்டான் சைட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற நுண்ணுயிர் எதிர்ப்பு பொருட்கள் இருக்கு. அதாவது சின்ன சின்ன பூச்சிகள், கண்ணுக்கே தெரியாத கிருமிகள், வைரஸ்கள், நுண்ணுயிர்கள் இதுல இருந்து பாதுகாக்கக்கூடிய திரவம் அது. மரங்களும் செடிகளும் தான் இந்த ஃபைட்டான் சைட்ஸை ரிலீஸ் பண்ணும். இதை நம்ம மூச்சு காத்து மூலமா உள்ள எடுக்கிறப்போ நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி வலுவாகுது. பிளஸ் மன அழுத்தம் தாராளமா கம்மியாகுது. காடுக்குள்ள நுழைஞ்சதுமே நல்ல வாசனை வரும். பூக்கள், இலைகள் இப்படி எல்லா வாசமும் கலந்து வரும். இது நம்ம மைண்டுக்கு நிம்மதியை கொடுக்குது. இது அரோமா தெரப்பின்னு சொல்றாங்க. ஜப்பான்ல நிறைய காடு பகுதிகளில் மக்களோட நடமாட்டம் இருக்கும். ஆனா இங்க முக்கால்வாசி காடு பகுதிகளில் தடை தான் போடப்பட்டிருக்கு. அப்ப காடுகளை ஆக்சஸ் பண்ண முடியாத சூழல்ல என்ன செய்யறது? பெரிய சிட்டில வாழற மக்கள்லாம் என்ன செய்யறது? பக்கத்துல இருக்க பார்க்குக்கு போகலாம். அங்க நிறைய மரம், செடி கொடிகள் எல்லாம் இருக்கும். பச்சை பசேல்னு இருக்கும். இது எக்ஸாக்டா காடு குளியல் கொடுக்கற நன்மையை கொடுக்கலனாலும் கண்டிப்பா நல்ல பெனிஃபிட்ஸை கொடுக்கும். இல்ல எனக்கு பார்க்குக்கும் போக முடியலன்னா உங்க வீட்லயே நீங்க செடிகளை வளருங்க. ஜன்னலுக்கு வெளியே சின்ன சின்ன செடிகளை வளருங்க. உங்க ஜன்னலோட கர்ட்டனை திறந்து விட்டு நல்ல ஃப்ரெஷ்ஷான காத்த உள்ள வர விடுங்க.
வாசனைக்கு நல்ல ஸ்மெல் கொடுக்கிற கட்டைகளை கேண்டில் மாதிரி யூஸ் பண்ணலாம். சாண்டல்வுட்டோட வாசனையெல்லாம் நல்லா இருக்கும். பார்க்க அழகா தெரிய சில இலைகள், பூக்கள், கற்கள் இதெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணுங்க. காட்டுல கேட்கிற சத்தத்தை போன்லயோ இல்ல ரெக்கார்டர்லயோ ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. வெறும் கால்ல ஃபீல் பண்ணி காட்டுல நடக்கிற மாதிரி நடங்க. இல்ல காடுகளை ஆக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்குதுன்னா அந்த வாய்ப்பை நழுவ விட்டுட வேண்டாம். இதை தினமும் செய்யணும்னு இல்ல, வாரத்துல ஒரு நாள் இல்ல மாசத்துல ஒரு நாள் கூட செய்யலாம். ஆனா இதை முழு கவனத்தோட செய்யணும். இந்த காடு குளியல் பல ஜப்பானிய மக்களோட வாழ்க்கைய அழகானதா மாத்திருக்கு. ரொம்ப மைண்ட்ஃபுல்லா அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுக்கு காரணமும் இதுதான். அடுத்து நம்பர் த்ரீ, சாடோ. டீ குடிக்கிற பார்ட்டிக்கு பேர் தான் இந்த சாடோ. டீ குடிக்கிறதுலாம் ஒரு பார்ட்டியா வச்சா அதுல நம்ம இந்தியா தான் முதல்ல இருக்கும், சரியா? டீ குடிக்கிறது நம்ம தினசரி வேலையா பண்றோம். ஆனா இவங்க அதை மைண்ட்ஃபுல்லான கொண்டாட்டமான விஷயமா பண்றாங்க. பார்ட்டி மாதிரி இதை செய்யறாங்க. ஜென் புத்திஸ்டோட அழகான பயிற்சி முறை தான் இது. மக்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி கவனமா பார்த்து பார்த்து டீ செய்வாங்க. அந்த டீயை பவுல்ல ஊத்தி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. கூடவே ஜப்பானிய ஸ்வீட் ஒண்ணு அந்த டீயோட சேர்த்து சாப்பிட்டா அது ரொம்பவே அருமையா இருக்குமா, அதையும் சேர்த்து கொடுப்பாங்க. ஒரு கடி ஒரு குடின்னு மக்கள் அந்த டீ பார்ட்டியை சூப்பரா என்ஜாய் பண்ணுவாங்களாம். எல்லாரும் அந்த பார்ட்டியில உட்காந்து ஈவன் டீ மாஸ்டர் அவங்க கெஸ்ட் எல்லாரும் சேர்ந்து அமைதியாவும் நிம்மதியாவும் ஒன்னா பகிர்ந்துப்பாங்களாம். இந்த சாடோல நாலே நாலு முக்கிய பிரின்சிபல்ஸ் தான் இருக்கு. நல்லிணக்கம், மரியாதை, தூய்மை, அமைதி. வா கே செய் ஜாக்கு. இந்த நாலு முக்கிய பிரின்சிபல்ஸையும் ஒருத்தன் தினசரி வாழ்க்கையில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சாடோ முறையை பயிற்சி செய்யறாங்க. நல்லிணக்கம், இயற்கையும் மக்களும் ஒண்ணுதாங்கிற ஒற்றுமையை ஃபீல் பண்றது. விருந்தாளிகள் டீ போடுறவங்க, இப்படி எல்லாருக்கும் மத்தியில ஒரு ஒற்றுமையை உருவாக்கி நல்லிணக்கத்தை உருவாக்கி எந்த ஈகோவும் இல்லாம செயல்பட வைக்கிறதுக்காக தான் இந்த சாடோ. கே அப்படிங்கிறது மரியாதை. டீ குடிக்கிற இந்த பார்ட்டியில எல்லாரும் எல்லாரையும் ஏற்றத்தாழ்வு இல்லாம ஏத்துக்குவாங்க, புரிஞ்சுக்குவாங்க, ரொம்ப தன்மையா நடந்துப்பாங்க. ஈவன் டீ குடிக்கிற பவுல், ஸ்நாக்ஸ், இது வச்சிருக்க பொருள், இப்படி உயிரில்லாத பொருட்களுக்கும் மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா எல்லாமே இயற்கை தானே, இயற்கைக்கு நம்ம முழு மரியாதையை கொடுக்கணும். அடுத்து செய் அப்படின்னா தூய்மை. சுத்தி இருக்க இடத்த சுத்தம் பண்றது, டீ போடுறதுக்கான பாத்திரங்கள், கெஸ்ட் இவங்கெல்லாம் வந்து உட்கார்ற இடம், இப்படி எல்லாத்தையுமே நீட்டா சுத்தப்படுத்தி வச்சுடுறது. பிளஸ் மக்கள் ஒவ்வொருத்தரையும் சந்திக்கிறப்போ தூய்மையான மனசோட சந்திக்கணும், நல்ல எண்ணத்தோட சந்திக்கணும். ஜாக்கோ அப்படிங்கிறது அமைதி. இதுதான் ஃபோர்த் பிரின்சிபல். இந்த டீ குடிக்கிற பார்ட்டியில கச்ச கச்சன்னு சத்தம்லாம் போட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அமைதியா ரசிச்சு ருசிச்சு அந்த டீயை என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. இந்த நாலு பிரின்சிபல்ஸ் தான் சாடோக்கு அடிப்படையானது. இது ஜப்பானிய மக்களோட தினசரி வாழ்க்கை முறையவே அழகானதா மாத்திருக்குன்னு சொல்லலாம். அடுத்து நம்ம ஃபோர், கின்சூகி. கின்சூகினா கோல்டன் ஜாயினரின்னு அர்த்தம். இது ஒரு வகையான ஜப்பானிய கலை. உடஞ்சு போன பானை துண்டுகளை கோல்டு சீம்ஸை வச்சு திரும்ப ஒற்ற கலை தான் இது. உடஞ்ச கப்பு, மக்கு, பவுல்ஸு, பிளேட்ஸ் இதெல்லாம் தூக்கி போடாம அதை எடுத்து கோல்டும் லேக்கரும் சேர்த்து ஒரு லிக்விடை வச்சு ஒட்டி திரும்ப ஒரு மாஸ்டர் பீஸா அதை உருவாக்குவாங்க. இப்படி உடஞ்ச பொருட்கள் எல்லாம் ஒட்ட வைக்கிறது தனித்துவமான விஷயங்களை கொண்டாடுற மாதிரின்னு அவங்க நம்புறாங்க. இது மனசுக்குள்ள இருக்க கஷ்டங்களை குணப்படுத்தும்னும் ஜப்பானிய மக்கள் நம்புறாங்க. அதனாலதான் இந்த கின்சுகிய கவனத்தோட நல்ல ஒரு கொண்டாட்டமா செஞ்சுட்டு வராங்க. சோ வாபி சாபி குறைகளை ரசிக்கணுங்கிற முறைதான் இதுலயுமே அடிப்படையானதா இருக்கு. உடஞ்சு போச்சுன்னு இதுல இனி என்ன அழகு இருக்குன்னு பார்க்காம உடஞ்சதையுமே அழகா பார்த்து ரசிக்கணும். உடஞ்சதை வச்சு அழகிய விஷயங்களை உருவாக்கணும். அடுத்து நம்பர் ஃபைவ், ஷோடோ. இது எழுதுற முறை. ஜப்பானிய கேலிகிராஃபி முறையில எழுதுறது. இது பழைய காலத்து கலை தான். ஆனா இப்பவுமே இது பயிற்சி செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம மைண்டோட தியான நிலையை தூண்டுறதுக்கான முக்கிய கலை தான் இந்த ஷோடோ. ஜப்பானிய மக்கள் அவங்களே இங்கு தயாரிப்பாங்க. அப்புறம் ஒரு பிரஷ் எடுத்து இங்குல முக்கி முழு கவனத்தோட நீட்டா நிதானமா எழுத ஆரம்பிப்பாங்க. இந்த ஷோடோவை பயிற்சி செய்யறப்போ வேற எந்த கவனமும் அவங்களுக்கு இருக்காது. இதுவுமே அவங்கள மைண்ட்ஃபுல்லா ஒவ்வொரு நிமிஷத்தையும் வேற எந்த சிந்தனையும் இல்லாம கடக்க வைக்கும். பிரசன்ட் மொமெண்ட்ல வாழ்வாங்க. டூ not eight ஏடியில கின் டைனாசிட்டி அப்போ இருந்த சைனாவோட பிரைம் மினிஸ்டர் லீ சி தான் இந்த ஷோடோவை உருவாக்குனாரு. அப்ப மதம் சார்ந்த சடங்குகளுக்காக எலும்புகள்ல எழுதுவாங்க. அதுக்காக இந்த முறையை பயன்படுத்தினாங்க. அப்புறம் அப்புறம் இது நினைவாற்றல்ல பயிற்சி செய்யற முறையா மாறிடுச்சு. இந்த கேலிகிராஃபி எழுதுறதுக்காக பேம்பூ பிரஷஸை பயன்படுத்துறாங்க. எழுத்துக்களை நீட்டா எழுதணும், அதுதான் இந்த கேலிகிராஃபியோட மெயினான விஷயமே. இதுதான் கவனத்தையும் அதிகரிக்கும்னு சொல்றாங்க. அடுத்து நம்பர் சிக்ஸ், ஷோஜின் ரயோரி. பக்தியில செய்யக்கூடிய உணவு தான் இந்த ஷோஜின் ரயோரி. புத்த துறவிகள் எல்லாரும் முன்காலங்கள்ல இருந்தே சைவ உணவுகளை சமைக்கிற முறைய பாரம்பரியமா செஞ்சுட்டு வராங்க. ஷோஜின் சமையல் முறை சிம்பிளா சந்தோஷத்தோட செய்யறது. எந்த சீசன்ல இந்த பயிற்சியை செய்யறாங்களோ அப்போ அறுவடை செய்யப்பட்ட ஃப்ரெஷ்ஷான உணவுப் பொருட்களை வச்சுதான் இதை செய்வாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறுவடை செஞ்ச காய்கறிகள், பயிர்கள் இதெல்லாம் இல்லாம அன்னைக்கு அறுவடை செஞ்ச காய்கறிகள் இல்ல சமைக்கிறதுக்கு ரெண்டு மூணு மணி நேரங்கள் முன்னாடியே அறுவடை செஞ்ச காய்கறிகள் பயிர்களை வச்சுதான் ஃப்ரெஷ்ஷா சமைப்பாங்க. சின்ன இஞ்சி பூண்டு கூட நேத்துள்ள பழசா இருக்காது. ஷோஜின் ரயோரி முறையில சமைக்கிறப்போ ஒரே ஒரு துண்டு கூட வீணாகாம கடைசி வரைக்கும் முழுமையா சமைப்பாங்க. கோஸ்லனால தண்டு மாதிரி இருக்க பகுதியை நம்ம வெட்டிடுவோம். ஆனா இந்த முறையில அந்த தண்டை கூட வீணடிக்க மாட்டாங்க. அப்படி கவனமா பார்த்து பார்த்து சமைக்கிற இந்த முறையும் அவங்கள மைண்ட்ஃபுல்லா இருக்க வைக்குது. இப்ப இருக்க ஜப்பானிய முறையில அதிகமான மாமிசம் எடுத்துக்கிறாங்க. ஆனா புத்த மதப்படி சைவ உணவை தான் அதிகம் எடுத்துக்க சொல்றாங்க. அதனால ஜப்பானிய மக்கள் இந்த ஷோஜின் ரயோரியையும் அப்பப்ப பயிற்சி செஞ்சுக்கிட்டு வராங்க. எயிட்டீன் செவன்டி டூல மெய்ஜி அப்படிங்கிற ஆட்சியாளர் பப்ளிக்ல எல்லார் முன்னாடியும் மாட்டுக்கறி சாப்பிட்டுட்டு இருந்தாரு. இது ஜப்பான்ல இருக்க எல்லா பகுதிகளுக்குமே பரவ ஆரம்பிச்சது. எல்லாரும் மாமிசங்களை சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. அரசரே இதை செஞ்சுட்டாரு, நாமளும் செய்யலாம்னு உத்தரவு கொடுத்த மாதிரி இருந்தது. அப்புறம் மாமிசங்களுக்கு தட்டுப்பாடு வர ஆரம்பிச்சது. விவசாயம் குறைய ஆரம்பிச்சது. இதை கவனிச்ச மக்களும் விவசாயிகளும் சைவ உணவுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதே நேரத்துல ஜென் புத்திசமும் பரவ ஆரம்பிச்சது. விலங்குகளை கொடுமைப்படுத்துறதும் கொல்றதும் பாவம்னு புத்த மதத்துல சொல்லப்பட்டதால ஷோஜின் ரயோரி முறை கொண்டு வரப்பட்டது. நிறைய பேரு சைவ உணவுக்கு மாற ஆரம்பிச்சாங்க. அப்புறம் காலப்போக்குல சைவம் அசைவம் ரெண்டையும் எடுத்துக்கிட்டாங்க. அப்பப்ப இந்த ஷோஜின் ரயோரி முறையில ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்க. இது இப்பவுமே அவங்கள மைண்ட்ஃபுல்லா வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்து நம்ம செவன், ஓமகாசே. ஓமகாசே அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறேன்னு. இது சாப்பிடுற முறை. முன்னாடி நம்ம பார்த்தது சமைக்கிற முறை. இந்த ஓமகாசையில ஷெஃப் கிட்டயே என்ன சமைக்கணுங்கிற மொத்த பொறுப்பையும் ஒப்படைச்சிருவாங்க. அவர் என்ன சமைக்கிறாரோ அதை தான் கஸ்டமர் சாப்பிடணும். எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு ஆர்டர் எதுவும் பண்ணக்கூடாது. அவர் இஷ்டப்பட்டு சில குறிப்பிட்ட உணவுகளை சமைச்சு கொடுப்பாரு, அதை சாப்பிடணும், அவ்வளவுதான். இந்த ஓமகாசை சாப்பாடு முறையில நம்பிக்கை, மரியாதை, பாராட்டுகள் இதெல்லாமே நடக்கும். எல்லாரும் இந்தாங்க ஷெஃப், நீங்க தான் பாத்துக்கணும்னு அவர்கிட்ட நம்பி ஒப்படைச்சிருவாங்க. அவர் சமைச்சு முடிச்சதும் அவருக்கான மரியாதையையும் பாராட்டையும் கொடுப்பாங்க. அடுத்து நம்பர் எயிட், ஒஃபூரு. இது குளிக்கிற முறை. தினமும் குளிக்கிறதா இந்த ஒஃபூரு. தனியா அவங்க வீட்டு பாத்ரூம்ல குளிச்சாலும் சரி, பப்ளிக் பாத்ரூம்ல குளிச்சாலும் சரி, இல்ல ஸ்விம்மிங் பூலு ஃபால்ஸ்னு குளிச்சாலும் சரி, நல்லா சுத்தமா தேய்ச்சு குளிக்கணும். கவனமா தேய்ச்சு நிதானமா குளிக்கணும். இந்த குளியல் ரிலாக்ஸேஷனை கொடுக்கும். வெது வெதுப்பான சுடு தண்ணியில கொஞ்ச நேரம் குளிக்கிறதையுமே அவங்க ஃபாலோ பண்றாங்க. நார்மலா ஜில் தண்ணியில தான் குளிப்பாங்க. ஆனா அப்பப்ப கொஞ்சம் வெது வெதுப்பான சுடு தண்ணியில குளிக்கிறப்போ அவங்களால பயங்கர ரிலாக்ஸேஷனை ஃபீல் பண்ண முடியும். அந்த தண்ணி, அதுல இருக்க சூடு, அந்த தண்ணியில இருக்க மலர்களோட வாசனை, இதெல்லாமே மைண்டுக்கும் பாடிக்கும் நல்ல ஓய்வு நிலைய கொடுக்கும். இதுதான் ஒஃபூரோ. தண்ணியில நம்ம உட்காந்தோம்னா நம்ம உடலோட எடை கம்மியா தெரியும். இது நமக்குள்ள லைட்னஸை ஃபீல் பண்ண வைக்கும், சுதந்திரத்தை ஃபீல் பண்ண வைக்கும், நம்ம தசைகளோட மூவ்மெண்ட்டையும் இது சீராக்கும். இந்த ஒஃபூரோ நமக்கு எல்லா வகையிலுமே நன்மையை தான் தருது. இந்த எட்டு ஜப்பானிய பயிற்சிகளும் மக்களை நல்லாவே கவனத்தோட வாழ வைக்குது. ஒவ்வொரு நிமிஷமும் ஜப்பானிய மக்கள் செய்யற எல்லாத்தையுமே கவனத்தோட பார்த்து பார்த்து செய்யறதால எல்லாமே அவங்களுக்கு பர்ஃபெக்டாவும் கிடைக்குது. பிளஸ் அவங்க சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் வாழறாங்க. இதுல சில பயிற்சிகள் நம்ம தினமும் செய்யறது தான். சாடோ டீ குடிக்கிறதெல்லாம் நம்ம தினமும் செய்யறது தான். தினமும் இருபது நிமிஷம் ஒதுக்கி வீட்டுல இருக்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து டீ போட்டு பொறுமையா உட்காந்து குடிக்கலாம். கூடவே சைட்ல ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம். நார்மலா தினமும் செய்யற வேலைகள்லயே பார்த்து பார்த்து கவனத்தோட செஞ்சா நம்மளாலையும் மைண்ட்ஃபுல்லா இருக்க முடியும். சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழவும் முடியும்.